உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் பேரறிவாளன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு கண்டன அறிக்கை ஒன்று வெளியிடுறார். அந்த கண்டன அறிக்கை மீது தமிழ் தேசியம் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு காட்டமான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. சீமான் எப்படி இதுக்கு கண்டன அறிக்கை வெளியிடலாம், சீமான் எப்படி இந்த கருத்தை முன்வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இதாண்டா சாக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வன்மத்தை கொட்டிக்கிருக்கிறாங்க. எதுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் கண்டன அறிக்கையை வெளியிட்டார், எது சார்ந்து வெளியிட்டார்? கர்நாடகாவில இருந்து கேரளா சபரிமலைக்கு போகக்கூடிய கன்னட மக்கள் Tamilnadu வழியாக பயணிக்கிறாங்க. அப்படி அவங்க Tamilnadu வழியாக பயணிக்கும் போது பெரிய அளவில் அவங்களுடைய மாநில கொடியை, சிவப்பு மஞ்சள் அந்த மாநில கொடியை கட்டிக்கிட்டு வாகனத்தில் பயணிக்கிறாங்க. அப்படி போகும்போது Tamilnadu டில் இருக்கக்கூடிய சில அமைப்புகள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வாகனங்களை சிறைப்பிடித்து கன்னட கொடியை கழட்ட சொல்லி எச்சரிக்கிறாங்க. திருப்பூர்னு நினைக்கிறேன், திருப்பூரில் வந்து சிலம்பரசன் அப்படின்ற ஒருத்தர், அவர் வந்து ஒரு தனியாக ஒரு இயக்கம் ஒன்று வச்சு நடத்துறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, தொடர்ச்சியாக அவர் வந்து தொடர்ந்து அந்த கன்னட வாகனங்களை சிறைப்பிடித்து அந்த கர்நாடகாவுடைய மாநில கொடியை கழட்ட சொல்லி அவர் எச்சரிக்கிறாரு. அப்படி திருப்பூரில் வந்து ஒரு வாகனத்தில் கொடியை கழட்ட சொல்லும்போது வாக்குவாதம் ஏற்பட்டு கர்நாடகாவை சேர்ந்த ஒருத்தரை வந்து இவர் தாக்கிடுறாரு. அந்த காணொளி கர்நாடகாவில் வைரல் ஆகுது, ட்ரெண்ட் ஆகுது. அங்கே எப்படா ஒரு வாய்ப்பு அமையும் அப்படின்னு காத்துக்கு இருக்காங்க. எதுக்காகனா, தமிழர்களை தாக்குறதுக்கு, தமிழர்கள் மீது வன்முறையை ஏவுறதுக்கு ஒரு கூட்டம் காத்துக்கு இருக்கு. எப்படா நம்ம வந்து தமிழர்களை அடிக்கலாம் அப்படின்னு காத்துக்கு இருக்காங்க. பல அமைப்புகளை காத்துக்கு இருக்காங்க. அப்படி என்ன ஆகுதுன்னா, பதிலுக்கு டே நீ வந்து கொடியை கழட்ட சொல்றியா, நான் வந்து கொடியை கழட்ட மாட்டேன்டா, நான் கொடியோட தான்டா நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பதிலுக்கு அங்கே ரீல்ஸ் போடுறது, அவங்களுக்கு பதிலடி கொடுக்குறதா நினச்சிட்டு இவர் வந்து ரீல்ஸ் போடுறது, இந்த மாதிரியான ஒரு போக்கு நடக்குது. இது வந்து எப்படி இருக்குன்னா, இரண்டு இனங்களுக்கும் இடையே ஒரு பதற்றத்தை உண்டாக்குற மாதிரியான ஒரு சூழல் வந்து அமையுது. அந்த சிலம்பரசன் அப்படின்றவரை வந்து கைது பண்ணிடுறாங்க. காவல்துறை கைது பண்ணி இப்போ அவர் சிறையில் இருக்கிறாரு. இந்த நேரத்தில் தான் சீமான் அவர்கள் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி அந்த கர்நாடக மக்களை தாக்குறதும் அதே போல் அவங்களுடைய கொடிகளை கழட்ட சொல்லி நம்ம எச்சரிக்கிறதும் கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். சீமான் எப்படிங்க இந்த அறிக்கையை வெளியிடலாம் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து அண்ணன் மீது விமர்சனத்தை முன் வச்சுட்டு வராங்க. அண்ணன் சீமான் அவர்களை தமிழ் தேசியம் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய உறவுகளே சமூக வலைதளத்தில் காட்டமான விமர்சனங்களை முன் வச்சுக்கிருக்கிறாங்க. கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவாக அந்த அறிக்கையில் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு, நம்மளுடைய கோபம் இன்னைக்கு Tamilnadu க்குள்ள பெரிய கொடியை கட்டிக்கிட்டு கர்நாடக மாநில கொடியை கட்டிக்கிட்டு ஒருத்தன் கன்னடம் ஒருத்தன் போகிறான் அப்படின்னா நம்மளுடைய கோபம் அந்த கன்னடன் மேலே இருக்கக்கூடாது. மாறாக இங்கே Tamilnadu டில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்த அந்த திமுக அதிமுக மேலே தான் கோபம் நமக்கு இருக்கணும். ஏன்னா 50 வருஷமாக ஆண்டுட்டு இன்னும் தமிழர்களுக்கு மாநில கொடியை ஏற்றும் உரிமையை கூட வாங்கி தர முடியல இவர்களால். நம்மளுடைய கோபம் இவங்க மேலே தான் இருக்கணும் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் ஆக்கப்பூர்வமான ஒரு கருத்தை முன்வைக்கிறார்.
கர்நாடகாவில் முதலமைச்சர், கர்நாடகாவுடைய மாநில முதலமைச்சர் தேசிய கொடி ஏற்றுறாருன்னா பக்கத்துலேயே மாநில கொடி இருக்கும். அந்த மாநில கொடியை ஏற்றுவார். அந்த மாநில கொடியை ஒன்றிய அரசு அங்கீகரிச்சாங்க அங்கீகரிக்கல அப்படின்றதெல்லாம் வேற விஷயம். ஆனால் கர்நாடகாவுக்குன்னு ஒரு மாநில கொடி இருக்குது. அந்த கொடிக்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் தங்களுடைய காரில் இந்திய கொடியை மாட்டிப்பாங்க, பக்கத்துலேயே அவங்களுடைய மாநில கொடியை மாட்டிப்பாங்க காரில். அதே போல் அங்கே துக்க வீடுனாலும் அந்த மாநில கொடி பறக்கும், அங்கே ஏதாவது ஒரு நல்ல காரியம்னாலும் மாநில கொடிகள் அங்கே பறக்கும். சின்ன சின்ன ஆட்டோவில் கூட பெரிய பெரிய அளவில் கொடிகளை கட்டிக்கிட்டு அவங்க போவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய மாநில கொடிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. கோலார் தங்கவயலில் தான் அணுக்கழிவு மையம் வந்து அமைக்கிறதா இருந்துச்சு. ஆனால் அங்கே பிஜேபி, காங்கிரஸ், அங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகள், இயக்கங்கள் எல்லாருமே கட்சிகளை கடந்து இயக்கங்களை கடந்து ஒன்றிணைந்து அந்த மாநில கொடியை பிடித்து அவங்க வந்து போராட்டம் பண்ணி அந்த அணுக்கழிவு மையத்தை அங்கேருந்து அந்த திட்டத்தை அங்கேருந்து எடுக்க வச்சிடுறாங்க. கடைசியில் அந்த அணுக்கழிவு மைய திட்டம் எங்கே நம்ம வந்துச்சு? நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே தான் வந்து இன்னைக்கு இருக்கு. கொஞ்சம் நினச்சி பாருங்க. அப்போது நம்மளுடைய கோபம் எப்படா தமிழ்நாட்டுக்குள்ளே இவ்வளோ பெரிய கொடியை கட்டிக்கிட்டு உன் கொடியை கட்டிக்கிட்டு நீ வரலாம் அப்படின்னு இவங்க மேலே கோவப்படுறதை விட நீ இந்த ஆட்சியாளர்கள் மேலே கோவப்படணும், இந்த திராவிட கட்சிகள் மீது தான் கோவப்படணும். ஏன்னா தமிழ்நாட்டுக்குன்னு கொடி இருக்குங்க, சேர சோழ பாண்டியர்களுடைய கொடி இருக்கு, நம்மளுடைய தமிழ்நாட்டு கொடி இருக்கு. அந்த கொடியை நீங்கள் மற்ற நேரங்களை விடுங்க, Tamilnadu நாள் இருக்குல்ல, அந்த Tamilnadu நாள் அன்னைக்கு கூட அந்த கொடியை வந்து நம்மளால கொடி கம்பங்கள்ல ஏற்ற முடியாது. ஏற்றுனா வழக்கு விழுகும். இன்னைக்கு உட்காந்துக்கு இருக்காங்களே சமூக வலைதளத்தில் உட்காந்துட்டு, சீமான் எப்படிங்க வந்து அந்த சிலம்பரசன் அவர்களுடைய கைதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காம எப்படி வந்து இந்த மாதிரியான போக்கு கண்டனத்துக்குரியதுன்னு எப்படி வந்து சீமான் வந்து பேசலாம், இதுவா தமிழ் தேசியம் அப்படின்னு சில பேர் அந்த சீமான் அவர்கள் மீது விமர்சனங்களை முன்வைக்கிறாங்களே. அப்படி விமர்சனம் பண்ணக்கூடியவங்க என்ன பண்ணுங்க, Tamilnadu நாள்னு வேணாம், என்னைக்காவது ஒரு நாள் ஒரு கொடிக்கம்பை, ஒரு சின்னதாக ஒரு கொடிக்கம்பை வச்சு அதில் தமிழ்நாட்டு கொடியை ஏற்றி சமூக வலைதளத்தில் புகைப்படத்தை பதிவிடுங்க பார்ப்போம். ஏன்னா வழக்கு பாயும். அப்போது அவன் எப்படா காத்துக்கு இருக்கான், எப்படா வந்து கலவரம் பண்ணலான்னு. தமிழ்நாட்டில் 2016 சம்பவம் நம்ம யாரும் மறந்துருக்க மாட்டோம்னு நான் நினைக்கிறேன். 2016 அந்த காவேரிக்கான போராட்டங்கள் தமிழ்நாட்டில் நடக்குது. அவன் என்ன பண்ணுறான், கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தமிழர்களை அடிக்கிறான். காவேரி எங்களுடைய உரிமைன்னு சொல்லு, காவேரி கன்னடர்களுக்குன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அங்கே படிக்க போன, பெங்களூருக்கு படிக்க போன தமிழ் இளைஞர்களை அடிக்கிறானுங்க. அங்கே அந்த வழியில் லோடு ஏற்றிட்டு போன ஒரு வயசான ஒரு முதியவரை வந்து இறங்க சொல்லி வேட்டியெல்லாம் கழட்டி ஒருத்தன் 35 வயசு இருக்கும் அவனுக்கு, அவருக்கு 60 வயசு இருக்கும், சப்புன்னு ரோட்லேயே இறங்கி அடிக்கிறான். நம்ம இங்கே ராமேஸ்வரத்தில் ஒரே ஒரு கர்நாடக பேருந்தை நம்ம அடித்தோம், அடித்து உடைச்சோம். அங்கே 100க்கும் மேற்பட்ட பேருந்துகளை தீ வச்சு கொளுத்துனான். இதெல்லாம் செய்தியாக வந்துச்சு. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அவன் என்ன பண்ணுறான், அவன் அந்த கன்னடம் அப்படின்ற அந்த பற்றுல இருக்கான், அந்த மொழி பற்றுல இருக்கான், அவன் தான் ஒரு கன்னடன் அப்படின்ற ஒரு திமிரில் இருக்கான். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அப்படி கிடையாது. அங்கே பெத்தவனே ஆள்றான், இங்கே மற்றவன் ஆள்றான். அதனால தான் என்ன நடக்குது, இங்கே நம்மளால் ஒரு தமிழ்நாட்டு கொடியை கூட ஏற்ற முடியல. இந்த லட்சணத்தில் நினச்சி பாருங்க, நம்ம அவன் மேலே கோவப்படலாமா? ஆனால் சீமானவர்கள் எப்படிப்பா சீமானவர்கள் தமிழ் தேசியம் பேசுகிறாருன்னு சொல்கிறாங்க, அவர் எப்படி வந்து இந்த மாதிரி வந்து கன்னட வாகனத்தை சிறைப்பிடித்து அந்த கொடியை கழட்ட சொன்னதுக்கு எதுக்கு கண்டிக்கிறாரு அப்படின்னு சில பேர் எழுதுறாங்க. ஒரு தலைவன் என்பவன் எப்படி இருக்கும்னா, சக தேசிய இனங்களுக்குள்ளான முரண்பாடுகளை எப்படி அணுகணும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். அப்படியே ஆனால் சீமான் அவர்கள் தெளிவான ஒரு பார்வையில் அவர் வந்து ஒரு தலைவர்னா அப்படிதான் இருக்கணும். தேசிய தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்கள் சொல்றாரு, என்னுடைய எதிரி சிங்கள இராணுவம் தான், அங்க இருக்கக்கூடிய சிங்கள மக்கள் கிடையாது. என்னுடைய எதிரி சிங்கள மக்கள், நாங்கள் நினைச்சு நாங்கள் சிங்கள மக்கள் மீது தாக்குதல் நடத்தினா தினம் தினம் ஆயிரக்கணக்கான மக்களை, சிங்கள மக்களை எங்களால் கொல்ல முடியும். ஆனால் எங்களுடைய எதிரி சிங்கள மக்கள் கிடையாது, சிங்கள இராணுவம் தான் தலைவர் பிரபாகரன் அவர்கள் சொன்னார். அது போலதான் இங்கே எத்தனையோ பேர் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி தமிழர்கள் மட்டும்தான் இருக்கக்கூடிய கட்சி அப்படின்லாம் கிடையாது. நாம் தமிழர் கட்சியில் தெலுங்கர்கள் இருக்காங்க, கன்னடர்கள் இருக்காங்க, மலையாளிகள் இருக்கிறாங்க, எத்தனையோ மொழி வழி தேசிய இனங்களை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. 2016 அந்த பார்வை இருந்துச்சு. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவங்களாம் இன வெறியர்கள், சீமான் இன வெறியர் அப்படின்ற ஒரு பார்வை இருந்துச்சு. அதெல்லாம் சுக்குநூறாக உடச்சி இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு ஒரு பொதுவான ஒரு தலைவராக, இன்னைக்கு தமிழ் தேசியம் அப்படின்ற அந்த கோட்பாட்டை ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு ஒருத்தர் வந்து ஒரு பெரிய தலைவராக உயர்ந்து வர்றாருன்னா அவரை பாராட்டுறதை விட்டுட்டு எப்படி இதை கண்டிக்கல, சீமான் எப்படி வந்து சிலம்பரசனுக்கு ஆதரவாக நிற்காம எப்படி அவர் வந்து எதிராக கண்டன அறிக்கையை வந்து வெளியிடலாம் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளத்தில் விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் ஒருத்தர் 2010 சீமான் வந்து நீ என் மீனவனை அடிச்சா நான் உன் மாணவனை அடிப்பேன்னு பேசினாரு. அது வந்து சரியான பார்வையா? இன்னைக்கு வந்து சீமான் வந்து கன்னடம் வாங்கினதை சிறைப்பிடிச்சு கன்னடம் அந்த கர்நாடகாவை சேர்ந்த ஒருத்தனை தாக்குனதுக்கு வந்து இது அடாவடின்னு சொல்லி கண்டிக்கிறாரு. அன்னைக்கு சீமான் வந்து என் மீனவனை அடிச்சா உன் மாணவனை அடிப்பேன்னு சொன்னார்ல, அது அடாவடி இல்லையா அப்படின்னு கேட்குறான். இது எப்படி சொல்றது, அவன் அந்த சிங்கள இராணுவம் தினம் தினம் தமிழர்களை படுகொலை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதனால நான் அண்ணன் சீமான் அவர்கள் வெடிச்சு சிதறினாரு. ஆனா இங்க வந்து அவன் வாய்ப்புக்காக காத்துக்கு இருக்கிறாங்க கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சில அமைப்புகள். அந்த வாய்ப்பை நம்மளே ஏற்படுத்தி கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் பக்குவமா கையாளுறாரு. ஒருவேளை கர்நாடகாவில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து தமிழர்கள் மீது அடக்குமுறையை ஏவுறாங்க, அவங்க வந்து வன்முறையை தூண்டுறாங்க, பிரச்சனை பண்றாங்க அப்படின்ற ஒரு நிலைமை வந்துச்சுன்னா முதலாள அண்ணன் சீமான் அவர்கள் தான் களத்துல இறங்குவாங்க. இது சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அப்போ என்ன சொல்றது, எனக்கும் அந்த கோபம் இருந்துச்சு. நானுமே என்னுடைய வலைவலியில் நீங்கள் போய் பார்க்கலாம், எப்படா நீ வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து நீ கர்நாடகா கொடியை வந்து நீ கட்டிக்கிட்டு நீ போகலாம் அப்படின்னு சொல்லி நானே 2 வீடியோக்கு மேலே போட்டிருந்தேன். நீங்கள் போய் பார்க்கலாம்.
கோபம் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது. ஆனால் அந்த கோபத்தை எப்படி நம்ம காட்ட போகிறோம்? மற்ற தேசிய இனங்கள் மீது நம்ம காட்ட போகிறோமா? மற்ற தேசிய இனங்கள் மீது காட்டினோன்னா காவல்துறை நம்மளை கைது பண்ணுவாங்க. ஆனால் அவங்கள அப்படியே விட்டுருவாங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஆக்கப்பூர்வமாக தமிழர்கள் வந்து வீழ்ந்ததுக்கு காரணம் என்னன்னா சூது இல்லாமல் போனது, சூழ்ச்சி தெரியாமல் போனது தமிழர்கள் வீழ்ந்ததுக்கு முக்கிய காரணம். Tamilnadu ட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுக வந்து தமிழர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து தமிழர்கள் பக்கம் நிற்பாங்களா? ஒருபோதும் நிற்க மாட்டாங்க, ஒருபோதும் நிற்க மாட்டாங்க. கோயம்புத்தூரில் பெரிய மேம்பாலம் கட்டி ஜிடி நாயுடுன்னு பேர் வைக்கிறாங்க. எதுக்கு? தெலுங்கர்களுடைய வாக்குகளை வாங்கணும் அப்படின்னு. ஒருவேளை வந்து இந்த நேரத்தில் கன்னடர்களுக்கும் தமிழர்களுக்கும் ஒரு மோதல் போக்கு உருவாகுதுன்னு வச்சுங்களேன், தேர்தல் நேரம் திமுக சாதகமாக அவங்களுக்கு சாதகமாக ஒரு வாய்ப்பை உருவாக்கி கன்னட மக்களுடைய வாக்குகளை வாங்கணும்னு தான் நினைப்பாங்களே ஒழிய ஒருபோதும் தமிழர்கள் பக்கம் அவங்க நிற்க மாட்டாங்க. அதனால் இதெல்லாம் உணர்ந்து தமிழர்கள் சூதுவோடு செயல்படணும், சூழ்ச்சியோடு செயல்படணும், விவேகத்தோடு செயல்படணும். எனவே இந்த காணொலி இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.